நேற்றைய தினம் 13ஆம் தேதி இரவு அன்னளவாக ஒரு 11:40க்கும் 11:50க்கும் இடைப்பட்ட நேரத்தில் இது என்னுடைய அலுவலகமும் வீடும் அமைந்திருக்கின்ற கட்டடம். நான் உள்ளே இருந்து படித்து கொண்டிருந்த நான் அந்த நேரம் இருவர் எங்களோட பிறகு நாங்கள் எங்களோட சிசிடிவி ஊடாக பார்த்தபோது இருவர் வந்து பெட்ரோல் ஊற்றி எங்களுடைய அலுவலக வாசல் அந்த கதவுக்கு கீழால் பெட்ரோலை ஊற்றி கன் மாதிரி ஒரு அந்த தூரம் இருந்து இயக்கக்கூடிய ஒரு நெருப்பு வைக்கக்கூடிய ஒரு உபகரணத்தால் இதை ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்றை நிகழ்த்தியிருந்தார்கள். இப்போ நான் உள்ளுக்கு இருந்ததால் இது எரிஞ்சு கொண்டிருக்கிறது. எனக்கு வாடை வந்து நான் பார்க்கக்குள்ள அப்படி எரிஞ்சு உள்ளுக்கு வருது. உள்ளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்த கட்டிடம் பூராகவும் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு எமது யாழ் மகளிர் முன்னணியினர், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வர்த்தக நோக்கத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பெறுமதியான பட்டாசு பொருட்கள் உள்ளே இருந்தது. நேற்று மாலை அவர்கள் இதில் ஒரு விற்பனை கூடம் ஒன்றை அமைத்திருந்தார்கள். நேற்று முழு நாளும் இதில் அந்த விற்பனை கூடம் இருந்த காரணத்தால் இதை அவதானித்து கொண்டு போனவர்கள் தான் இந்த செயலை செய்திருப்பதாக நான் நம்புகிறேன். அது நெருப்பு உள்ளுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பட்டாசுலையாவது வெடிபொருளில் வெடிச்சிருந்தால் இன்று நான் கருகி இருப்பேன். இந்த இடத்துல அரசியலமைப்பினூடாக எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கருத்து சுதந்திரத்தை பாதுகாத்து தருமாறு இந்த அரசிடம் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். யாழ் போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்த பின்னர் அவர்கள் ஒரு 15-20 நிமிஷத்தில் வந்து விட்டார்கள். போலீசார் வந்து குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து எங்களிடம் முறைப்பாட்டை அவர்கள் இங்கிருந்தே பதிவு செய்து கொண்டு சென்றார்கள். இப்பொழுது இன்று காலை தடயவியல் பரிசோதனைக்காக வருவதாக அறிவித்திருந்தார்கள். உடனடியாக விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொண்ட போலீசாருக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.